ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம poondu milagu saadham எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா லீவில் இருப்பாங்க. ஸோ டெய்லி நம்ம குழம்பா வச்சு கொடுத்தோன்னா அவங்களுக்கும் போர் அடிச்சிரும். ஸோ டெய்லி ஒரு வெரைட்டி ரைஸ் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சமாக சாப்பிட்டாலும் பிடிச்சி சாப்பிட்டுப்பாங்க. வாங்க இது ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல்லவுக்கு பூண்டு எடுத்து தட்டி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன பூண்டாக கூட எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு வதங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு அந்த பூண்டு நல்லா அந்த எண்ணெயில் வதங்கணும். இந்த மாதிரி வதங்கும் போது நமக்கு பூண்டோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு பூண்டு நல்லா வதங்கணும். இந்த சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்கும். சளி இருமல் இருக்கும்போது கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். நம்ம சேர்த்துற மிளகு பூண்டு இது எல்லாமே குழந்தைகளுக்கு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லது. கொஞ்சமாக கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு சிம் பண்ணியே தான் நம்ம வதக்கணும். ஹையில் வச்சோன்னா எல்லாமே நமக்கு கரிஞ்சிரும். சிம் பண்ணியே வதக்கி இந்த மாதிரி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகணும் எல்லாமே பார்த்திங்கன்னா. இப்போ பாருங்கள், நமக்கு பூண்டோட அந்த இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கரெக்டான பதத்தில் இருந்தால் தான் பூண்டு நமக்கு நம்ம அந்த பேஸ்ட்டை அரைக்கும் போது நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இதை ஆற வச்சிடலாம் ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு. இப்போ இதை நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு சும்மா லைட்டாக பல்ஸில் போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப வலுவலுப்பாலாம் அரைக்கக்கூடாது. லைட்டாக ஒரு டைம் பல்ஸில் விட்டு எடுத்தோம்னாலே போதுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் தான் சாதத்தோடு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ நான் ஒன்று ரெண்டு மாதிரி தான் அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கணும், ரொம்ப வலுவலுப்பாக அரைக்கக்கூடாது. இப்போது அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதே கடாயிலே ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க, நம்ம சாப்பிடும்போது லைட்டாக கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ரொம்ப வதக்க வேணாம் வெங்காயத்தை. லைட்டாக இந்த மாதிரி வதக்கிட்டு ஒரு தக்காளி எடுத்து இந்த மாதிரி அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போது இது வெங்காய தக்காளி வதங்கினதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த சாதத்துலேயே பார்த்திங்கன்னா நம்ம இந்த மசாலாவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சாதம் நான் வடித்து எடுக்கும்போதே பார்த்திங்கன்னா சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு, அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சாதம் குக்கரில் வச்சு தான் நான் எடுத்திருக்கேன் ரெண்டு விசிலுக்கு. அப்போ தான் நமக்கு எண்ணெய் சேர்த்து சாதம் வேக வைக்கும்போது நல்லா உதிரி உதிரியாக வரும், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். ஸோ நீங்கள் கிளறு சாதம் செய்யும் போதெல்லாம் சாப்பாடில் ஒரு ஸ்பூன் ஆயிலும் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலையும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த பேஸ்ட்டையும் அதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
சாதம் வச்சு எடுத்த உடனே பார்த்திங்கன்னா இந்த கிரேவியோட போட்டு கிண்டாதீங்க. சாதம் வச்சு எடுத்த பிறகு அது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் இல்லையா, அதை நல்லா நம்ம ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு எடுத்தோம்னா தான் அந்த ஈரப்பதம் இல்லாமல் நமக்கு உதிரி உதிரியாக சாதம் இருக்கும். இப்போ பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதையுமே நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு சாதம் பாருங்கள், நான் நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம போட்டு இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பிடிக்காத குழந்தைங்க கூட சாப்பிட்டுக்குவாங்க. நம்ம மிளகு, இந்த பூண்டோட வாசம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்ககிட்ட மல்லித்தழை இருந்தால் கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நம்ம அந்த கிரேவி வதக்கும் போதே சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டும் பாயாசமும் வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு பாயாசம்னா கண்டிப்பாக பிடிக்கும். ரெடிமேட் மிக்ஸ் பாயாசம் தாங்க நான் கொஞ்சமாக செஞ்சு, இது காரத்தோட லைட்டாக இருக்கிறதுக்கு இந்த மாதிரி சி சின்னதாக ஒரு கப்பில் பாயாசமும் செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப பிரியமாக சாப்பிட்டுக்குவாங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேப்பக்கிழங்கு ரோஸ்ட்டும் செஞ்சால் இந்த சாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் லீவில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுங்க. பிரச்சனை இல்லாமல் நம்ம செய்கிறத சாப்பிட்டுக்குவாங்க. Okay friends, bye.